Ready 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 அதிரசம் ரெடி. ஆமாங்க, தீபாவளியா வரப்போகுது இல்லையா? பலகாரம்லாம் பண்ண ஆரம்பிக்கணும் இல்லையா? அது எப்படிங்க டக்குன்னு வந்து அதிரசம் ரெடி ஆகிடும்னு நினைக்கிறீங்களா? நம்ம வந்து கடைக்கு போயிட்டு அரிசி வாங்கி அதை ஊற வச்சு அதை காய வச்சு மாவு மில்லில் கொடுத்து அரைச்சி அதுக்கப்புறம் பாகு எடுத்து பண்ணணும். ஆனால் ஃபார்ம் ஹவுஸ் கிராம சமையலில் நமக்கு எல்லா வேலையும் மிச்சம் பண்ணி கொடுக்குறாங்க. ஆமாங்க, இவங்க பாரம்பரிய முறைப்படி பார்த்தீங்கன்னா அரிசியை உரல்ல இடித்து அதுக்கப்புறம் தான் பாகெல்லாம் எடுத்து பண்ணுறாங்க. இவங்க எல்லாமே வந்து அடுப்புலேயே பண்ணுறதுனால இதனுடைய டேஸ்ட்டும் சுவையும் நமக்கு வந்து அப்படியே கிடைக்குதுங்க. அதை குறிப்பாக சொல்லியே ஆகணும். இவங்க கிட்ட வாங்கின பசு நெய் இருக்குது பார்த்தீங்களா? நம்ம வந்து அதிரசம் பொரிக்கும் போது அதில் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய்யை விட்டிங்கன்னா மனம் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த நெய் வாங்கி நான் பத்து நாள் ஆகுதுங்க. பத்து நாளைக்கு அப்புறமும் பாருங்கள், கெட்டியாகல. அவ்வளோ மழை அப்படியே குருணை குருணையாக அப்படியே இருக்குது. இந்த குளிரில் கூட கெட்டியாகவே இல்லை. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க இந்த நெய் எப்படி இருக்குன்னு. சூப்பராக இருக்குது உண்மையிலேயே. வீடியோக்காக சொல்ல யூஸ் பண்ணி பார்த்து தான் நான் வந்து சொல்கிறேங்க. உங்களுக்கும் தேவைப்பட்டால் நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. இவங்களுடைய பேஜும் வாட்ஸ்அப் நம்பரும் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். என் ஹஸ்பண்ட்க்கு பிடிச்ச மாதிரி மொறு மொறுன்னு ஒரு பத்து அதிரசமும் எங்களுக்கு பிடிச்ச மாதிரி சாஃப்டாகவும் போட்டு எடுத்தாச்சு.